கிட்னி நல்லா இருக்கா கிட்னி உள்ள கிடக்கு மஞ்சண்ணா உங்களுக்கு நுரையீரல் நல்லா இருக்கா அண்ணா உங்களுக்கு கணயம் உங்களுக்கு கால் நல்லா இருக்கா இந்த ஊர் காலடி மண்ணை எடுத்து வச்ச உடனே மண்ணுல கால் எடுத்து வச்ச உடனே கால் சரியா போச்சு சார் இந்த சாமி சத்தியமா கை தட்டுங்க நான் தாங்கி தாங்கி வந்தேன் சத்தியமா இந்த ஊர்ல இறங்கி இந்த கார்ல இருந்து வரும் பொழுது கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி தான் வந்தேன் அப்ப கண்டிப்பா இந்த சாமி சக்தியுடையதான் கண்டிப்பா இருக்கும்

எங்க ரவியண்ணா எங்க மஞ்சண்ணா அடுத்த வருஷம் சீர் செஞ்சிருவோம் சீர் சீருக்காவே இவங்கள வச்சுக்க எப்பவுமே சூட்கேஸ் கேஸ் தூக்குறேன்னா இல்லையே உங்க ரெண்டு பேர் பேரையும் மைண்ட்ல வச்சிருவேன் அப்படி ஒரு பாசக்கார பிள்ளை அண்ணா நான் பேசி வாங்குறதுனா நல்லா பிளான் பண்ணுவேன் அவ்வளவு மொய்னா நோட்ல எழுதுறதெல்லாம் நான் வாங்க இல்ல இல்ல கவர்ல வச்சு கொடுப்பாங்க கவரும் வேணாம் சார் சீரா தூக்கிட்டு வரட்டும் அப்படிதான் எங்க ஊர்ல இருந்து அப்படியே வரணும் அப்படி என்ன சீர் இங்க இருந்து சம்பாரிச்சு உன் வீட்டுல வந்து கொடுத்துட்டு வரணும் யாருக்கா குடுக்குறாங்க ஆமாம் உன்னை கூப்பிட்டு புண்ணியத்துக்கு அதெல்லாம் கொடுக்கணும் நீங்க எனக்கு மொய் எழுத வேணாம் நான் எழுத மாட்டேன் யாருக்குமே எழுத மாட்டேன் கரெக்டா நான் இன்னைக்கு மஞ்சநாதனுக்கு மொய் வச்சத நினைச்சு நான் ரொம்ப கண்கலக்கி ஆனந்த கண்ணீர்ல இருக்கேன் சார் அதே என் மாப்பிள்ள அதனால நான் அவனுக்கு செஞ்சு உனக்கு என்ன கண் கலங்குதுன்னு கேக்குறேன் இல்ல யார் வீட்டுக்கு போனாலும் சாப்பிட்டுட்டு வந்துருவீங்க நீ சாப்பிட்டு இருந்துட்டு வருவே அது எங்களுக்கு

sud Point chill tramalii master rectum jettudum ayatsdlrcy

ஜிஎஸ்டி முத கொண்டு போட்டு கட்டுக்கிட்டு இருக்கிறான் கவரில் கரெக்டாக கொடுப்பேன் நட்டுவர் ஆமா உங்கள்கிட்ட கொடுத்துட்டு நான் ஜோலா கடையில் படுத்து கிடக்க வேண்டியது வந்தாங்களே சார் உங்களை பத்தி வர்ணிச்சு ஒரு கட்டிங் வரிகள் ஒரு குவாட்டர் வரிகள் ஒரு ஆஃப் வரிகள் ஒரு ஃபுல் வரிகள் வர்ணிச்சாங்களா நீ பாண்டிச்சேரியில் இருந்து வந்திருக்காங்க எல்லாருக்கும் தெரியுமா சும்மா பாண்டிச்சேரி பாண்டிச்சேரின்னு சொல்லாதீங்க பாண்டிச்சேரிக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன பெருசா வித்தியாசம் யா வீட்ல இருந்து 240 கிலோமீட்டர் வித்தியாசம் இல்லங்க 33 ரூபாய் தான் வித்தியாசம் கடகுடியார பயமுள்ள கணக்கு கரெக்ட்டா சொல்லுங்க நான் பாண்டிச்சேரியில வந்திருந்தாலும் நீங்க எப்படி பட்ட நட்டுவர் அடே அப்பா ஒயிட் அண்ட் ஒயிட்ல கள்ளக்க குட்டி நட்டுவர் எங்க போடால எல்லாருக்கும் பஸ் பேரை வாங்கி கொடுக்க குட்டி நட்டுவர் தீபாவளி அன்னைக்கு வெடி பாக்ஸ் வாங்கி கொடுத்த நட்டுவர் ஆயுத பூஜைக்கு பொரி பாக்கெட் வாங்கி கொடுத்த நட்டுவர் நியூ இயருக்கு ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி கொடுத்த நட்டுவர் பொங்கலுக்கு கட்டோடு கரும்பை கொடுத்த நட்டுவர் உங்களுக்கு யாரு சார் வர்ணிக்கணும் நீ இந்த வர்ணிக்கணும் ஏன் நான் வர்ணிக்கணும்

அண்ணே நீங்கள் நாலு வச்சிக்கண்ணே நீங்கள் அஞ்சு வச்சிக்கங்க நீங்கள் லைட் ஆயிக்கு வச்சீங்க ஆ இப்போ வாழ்த்தி ஓகே நம்ம முதல் நல்ல முதல் நல்ல மனோ பிள்ளை கடோ முள்ளை முதல் நம்ம முதல் நல்ல மடன்

வீட்டுல என்ன பேச்சு பேச முடியும் சொல்றான் அதுக்கு நான் சொன்னேன் அங்க பேச முடியாம தானே இங்க வந்து பேசுற அழுவா அப்படின்னு நான் சொன்னேன் சார் இவ்வளவு சந்தோஷமா கை தட்டி இந்த ஊர்ல அணிமூர்ல அழகா உட்காந்து கேக்குறாங்கல்ல எல்லா ஆண்களை பார்த்து நான் ஒரு கேள்வி கேக்குறேன் அம்மா மாதிரி உங்களுக்கு மனைவி கிடைக்குது சார் தாய் மாதிரி தாரம் கிடைக்குது ஆனா ஒவ்வொரு மனைவிக்கும் எங்க அப்பா மாதிரி ஒத்த புருசா கிடைக்குதா சார் உண்மையில கை தட்டுக்கா பெண்கள்லாம் கிடைக்குறீங்களா

அஞ்சு பவுண்டில் செயின் அவன் எதாவது வாங்கி கொடுப்பேன் வண்டி ஒவ்வொரு டயராக கலட்டி விற்று கொடுத்தா வாங்கி கொடுக்கணும் உனக்கு ஏன் இவங்களாம் கை தட்டுறாங்க எல்லாம் கேட்டு பாதிக்கப்பட்டாலு சார் அப்புறம் ஏன் சார் காலங்காலமாக தாத்தா பாட்டி கல்யாணம் பண்ணி பிள்ளைய பார்க்குறாங்க அப்புறம் ஏன் உங்க அப்பா உங்க அம்மாவை கல்யாணம் பண்ணி உங்களை பிள்ளைய பார்த்தாங்க அப்புறம் ஏன் நீங்க உங்க மனைவியை கல்யாணம் பண்ணி ரெண்டு பிள்ளை பார்த்தீங்க ஏன் சார் பார்த்தீங்க என் விதியை பார்த்தீங்களா சார் இந்த காசு வாங்குறதுக்காக என் தாத்தா ஏன் எங்க அப்பனை பார்த்தான் எங்க அப்பா ஏன் என்னையே பார்த்தாரு

வாடா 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 இருக்கு ஏன் பிடிக்கும் நான் சொல்லிறேன் சார் இரு இரு உலகத்திலே உங்களுக்கு பிடிச்சால யாரு எனக்கு இந்த உலகத்திலே பிடித்த முதல் பெண் யார் தெரியுமா எங்க அம்மா கூட நான் சொல்லல இப்போ எனக்கு இந்த நேரத்துல பிடிச்ச பெண் யாரனா என் மாமியார் தான் சார் நாட்ல நடக்கற அநியாயம் பொம்பளை புள்ள மாமியாவை பிடிக்குதுன்னு சொன்னா அவன் நல்லவங்கிறாளுங்க இதே ஆம்புல மாமியால பிடிக்குதுன்னா அவங்க கெட்டவங்கிறாங்க எவ்வளவு பெரிய வைத்தறிச்சல வாழ்றோம் சார் ஏன் மாமியாவ ஏன் பிடிக்குன்னு சொன்னது தெரியுமா ஏன் மாமா முத்துக்கு எந்த பழக்க வழக்கமும் தண்ணி அடிக்க மாட்டாரு ஆன்ஸ் போட மாட்டாரு சிகரெட் குடிக்க மாட்டாரு உத்தம புருஷன் சார் என் புருஷன் ஓம் புருஷன் இல்ல உத்தம புருஷனா சார் உத்தம புருஷன் பியூர் புருஷன் ஹார்ட் புருஷன் ஏதோ ஒரு புருஷன் கரெக்டா சொல்லு உண்மையான புருஷன் பீரு ஹார்ட்னு சொன்னீங்கன்னா ஹார்ட் புருஷன் ப்யூர் ஓ அந்த ப்ராண்டு என்னடா அப்படி சார் அப்படி பெற்ற என் மாமியாரை நான் தெய்வமாக பார்க்குறேன்னா இல்லையா நானும் என் மாமனார் தெய்வமாக தான் பார்க்குறேன் தெய்வமாக தான் பார்க்குறேன் சோமா ஆகிட்டார் பார்த்தா தான் சார் அது கூட தெய்வமாக ஆயிட்டார் ஆயிட்டார் நீங்கள் காலக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது பொண்ணை அழைச்சிக்கிட்டு வர்றான்

நான் கேக்குறேன் உங்களுக்கு எங்க அம்மாவை பிடிக்குதா நாங்க விருந்தாடி வந்தா பிடிக்குதா பிடிக்கல என் அண்ணன் வந்தா பிடிக்குதா பிடிக்கல என் தங்கச்சி வந்தா ஏன் பிடிக்குது சார் என்ன சார் இருங்க சார் நியாயத்தை நான் பேசுவேன் மகாராஜா நீங்க கவலைப்படாதீங்க பொண்டாட்டிய பிடிக்க மாட்டேங்குது குழந்தைய அவ பிடிக்குது அதான உங்க கேள்வி ஆமா இப்ப நம்ம கல்யாணம் பண்ண உடனே பொண்டாட்டி என்னன்னு கூப்பிடுறா மாமான்னு கூப்பிடுறான் ஒரு புள்ள பிறந்தவன என்ன பண்றா ரமேஷ் அப்பான்னு கூப்பிடுறான் ரெண்டாவது பிள்ளை பிறந்த உடனே என்ன கூப்பிட்றா சுரேஷ் அப்பான்னு கூப்பிட்றா ஆனால் கொழுந்தி அப்படி கிடையாது கல்யாணத்தன்னைக்கு மாமான் கூப்பிட்டவ கடைசி வரைக்கும் மாமான் கூப்பிடக்கூடிய ஒரே ஜீவன் நம்மளுக்கு குழந்தையா மட்டும்தான் குழந்தையாவுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுக்க பார்ப்போம் நீங்களும் தான் கல்யாணம் பண்ணி குழந்தை பெக்கிறதுக்கு முன்னால முதல் இரவு அன்னைக்கு வர்ணிக்கிறீங்க அதே மாதிரி ஒவ்வொரு இரவும் வர்ணிக்கிறீங்களா அன்னைக்கு வந்து அவ வர்ணிக்கிற மாதிரி இருக்கிறா வர்ணிக்கிறான் மேக்கப்ப கழிச்சா தானே தெரியுது அப்புறம் என்ன மாதிரி கண்டாவியா வந்துருக்கா சார் எல்லா ஆண்களுக்கும் சொல்றேன் சார் ஒரு மனைவி வாழ்க்கையை வெறுக்கிறதுக்கு எங்கள்கிட்ட ஆயிரக்காரணம் இருக்கு சார் ஆனா ஒரு மனைவிங்கிற தாரை நாங்கள் உயிரோட இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா நாங்கள் வாழ்கிற வாழ்க்கைக்கு காரணம் என்ன தெரியுங்களா நாங்கள் பெத்த ரெண்டு புள்ளை சார் சொல்லுது எல்லா வீட்லேயும் அப்போ பண்ணுறது உங்களுக்காக தான் நான் உயிர் வாழ்கிறேன் அப்படின்னு ஒரு ஜோறு துங்கிறானா எதுக்கு சாப்பிட்றோம் எங்க அப்பா வீட்ல இருந்து வரும் பொழுது ஒல்லியா வரும் சார் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எதுக்கு சார் குண்டாகறோம் குடி தான் ட்ரம் மாதிரி எல்லாம் போயிடுது ஏ எங்க அப்பா வீட்ல சாப்பிட்ட சாப்பாடு மீந்து போச்சுனா ரெண்டு இட்லி சாப்பிட்டு ஒரு இட்லி சாப்பிட்டு நாய்க்கு கூட படுவோம் ஏன் எங்க அப்பா சம்பாரிச்சதுங்க ஒரு ஏளனம் ஆனா கல்யாணம் பண்ணி வந்ததுக்கு மீந்த சொத்து மாமனார் வச்சது கூட புருஷ வச்சது கூட சேர்த்து குளச்ச அடிக்குறோம்னா யாரு சம்பாத்தியம் என் புருஷ சம்பாத்தியம்ங்கற நம்பிக்கையும் அவருக்கு கொடுக்கிற சந்தோஷம் காரண நடுவர்களே அதான் இப்படி வீஞ்சிட்டே போறியா ஆமா என் பொண்டாட்டிலாம் யா சார் நேற்று என் பொண்டாட்டிய ஏத்திக்கிட்டு பைக்ல சார் பசு மேம்பாலத்துல பைக் ஏறுதி மேம்பாலத்துல வண்டி ஏத்த மாதிரி வந்தவன் சொல்றான் இன்னும் வாத்தியாரு எவ்வளவு லோடு ஏத்திக்கிட்டு எங்கே கிளம்பிட்டே சார் இன்னொருத்தர் சொல்றான் அவர் சொந்த லோடு தான்டா யாவதுக்கு சார் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க ஒரு பெண் ஆணுக்காக அழறான்னு வச்சுங்களேன் ஒரு பெண் ஒரு ஆணுக்காக அழறானா அவ அவ மேல அவ அன்பா இருக்கான்னு அர்த்தம் ஒரு பெண் ஒரு ஆண் மேல அன்பு வச்சு அழுதானா அவ மேல அன்பா இருக்கான்னு அர்த்தம் ஆனா ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்காக அழுதானா அவன் உயிரா இருக்கான்னு அர்த்தம் அதை விட அதுக்குதான் சார் நாங்க அழ வைக்கிறோம் அதை விட ஒரு ஆம்புல அழுகிறான்னா இன்னொரு காரணம் இருக்கு என்ன சார் கரெக்டா ஒன்பது ஐம்பத்தஞ்சுக்கு போவான் கடைசா திட்டான்னா உட்கார்ந்து அழுவான் பாருங்க

மணவீடு தங்கச்சி செங்கிர வந்துச்சு. மாமியார் மாமியார் எங்க சார் வந்தாங்க? நான் மாமunar புடிச்சிட்டு இருந்தா. ரோட்ல போறவர்த்தங்கள மாமியார கூப்பிடுவீங்களா? நான் கூப்பிடுவேன். அந்த அம்மா உட்காராது. வெளத்து உட்றாங்க வெளத்து தெரிஞ்சிக்கேன். கண்ணாடிய பொண்டாட்டி ஒண்ணே. எப்படி சொல்ற? நீங்க சிரிச்சா நான் சிரிப்போம். நீங்க அழீதா நான் அழுவும். நீங்க அடிச்சா அடிப்போம் சார். முத்தம் சார் அணைக்கும். அத மட்டும் சொல்லாத. அடேய்

கொண்டாட்டிய மனசுல நினைக்கிறேன் சார் யார் அவங்க அவங்க பொண்டாட்டிய நான் கேக்குறேன் சார் நேத்து உங்களுக்கு சம்பளம் இருபத்தி அஞ்சாயிரம் ஓவா ரூபா வாங்கினீங்கல்ல நான் லாஜிக்கா ஒண்ணு கேக்குறேன் சார் நேரா வீட்டுக்கு போய் மனைவிக்கு முத்தம் கொடுப்பீங்களா நீங்க வாங்கின சம்பளம் இருபத்தி அஞ்சாயிரம் ஓவாக்கு முத்த கொடுப்பீங்களா சார் இருபத்தி ஐயாயிரம் ரூபாயில எத்தனை ஐநூறு இருக்கு ஐம்பது ஐம்பது ஐநூறா மாத்தி ஐம்பது பேரு கிட்ட கொடுத்தோம்னு வச்சுக்க ஐம்பது பேரும் வந்து எந்த ஊர்ல ஹோட்டல சார் திட்டவோ தேடவோ ஒரு துணை இருக்கிறவரை தான் ஒவ்வொரு ஆணும் சரியா இருப்பாங்க பத்து நாள் ஒரு மனைவி வீட்டை விட்டு வெளியில இங்க டூர் போயிட்டேன்னு வச்சீங்க உங்க வீடு எப்படி சார் இருக்கும் ஏ சந்தோஷமா இருக்கும் எப்படி சந்தோஷமா இருக்கு சார் கலட்டி போட்ட கையில அங்கேயே உண்டா கிடைக்கும் எஸ் வாங்கிட்டு புரோட்டா அவ்வளவு பாதி தின்னு விட அப்படியே கிடைக்கும் அப்படி எறும்புலாம் வைக்க அதுல அதுல ரெண்டு பாட்டுல கவுது கிடக்கும் அதனுடைய அடிக்கும் அதனுடைய சுகமே தனி உங்களுக்கு நாத்த நாரம் ஆனா மனைவி பத்து நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்தோட எல்லாத்தையும் கிளீன் பண்ணி ரெண்டு ரூபாய்க்கு ஊதுவத்தி வாங்குவா சார் ஊதுவத்தி வச்சு உங்க நாத்தத்தை எல்லாம் அப்படி மணக்கிற மாதிரி ஆக்குறது மனைவிங்கிற உறவுல தட்டுல கைய பெண்கள்லாம் பாத்தியாடா பொண்டாட்டி அவ அம்மா வீட்டுக்கு பத்து நாள் போயிட்டு வந்தா வந்த உடனே பத்தி வைப்பாலாம் பத்தி இல்ல சார் ஊதுவத்தி தான் பத்தி குளத்தி வாசனை ஆகும் சார் அடுத்த அவன் காலை புடிச்சு வாழறத விட மனைவியோட முந்தான சலை புடிச்சு வாழ்ந்து பாருங்க சார் முந்தான இருந்தா அவளோ போடுக்கு புற நைட்டி எந்த முந்தானைய புடிக்க ஒரு வருஷத்துக்கு மூணு நைட்டிய வச்சு சிக்கனமா வாழறது நாங்க தெரியுமா மூணு நைட்டிய மோந்து வாத்து செத்த ஆம்பள தெரியுமா சார் பெருசா சந்தோஷ படுறீங்களே கொரோனா டைம்ல எந்த ஆண்கள சம்பாரிச்சு குடுத்தீங்களா இல்ல உங்க வண்டில ஓடிச்சா இல்ல வண்டில வீட்டு உள்ள நின்னுச்சு ஆமா நானா சார் நான் கேக்குறேன் மூணு வேளை சம்பாதிக்காத ஆண்களுக்கு மூணு வேளைக்கு ஆறு வேளை வடிச்சு வடிச்சு கொட்டமே யாரு பெத்த புள்ளைக்க நாங்க வடிச்சு கொட்டலையா நாங்க எவ்வளவு மத்த கட்டி ஆளலையா கொரோனாவில நாங்க சம்பாதிக்கல ஆமா நம்ம தான் ஒத்துக்குறோம் உண்மை நீ வடிச்சு வடிச்சு கொட்டுன கொட்டுன என்ன நொப்ப வீட்ல இருந்த கொண்டு வந்து வடிச்சு கொட்டுன நாங்க வச்சிருந்தத தான வடிச்சு கொட்டுன சார் எல்லா ஆண்களும் கீழ குனிஞ்சு பாருங்க சார் தொப்பைய தொப்பைய குனிஞ்சு பாருங்க சார் ஒவ்வொரு தொப்பைய தடவி பாருங்க நீங்க மூணு பேரும் ஒவ்வொரு தொப்பையும் இப்படி தடவி பாத்தீங்களா ஒவ்வொரு தொப்பைக்கும் பின்னால மனைவிங்கிற உறவுதான் சார் இருப்பாங்க உண்மையான கை தடுக்கா பெண்கள்லாம் அம்மா கூட இருக்கும்போது தொப்பையே இருக்காது சார் மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான் பெருசா பத்து மாசம் எட்டு மாசம் ஒன்பது மாசம் உக்காந்துகிட்டு வாழ்க்கையில அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்க சார் அட்ஜஸ்ட் பண்ணிருக்கீங்களா ஒய்ஃப எங்க அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கீங்க நிறைய அட்ஜஸ்ட் பண்ணிருக்கீங்க எப்படி அட்ஜஸ்ட் பண்ணீங்கன்னு ஒரு விஷயத்த சொல்லுங்க

உங்கள் முன்னால இருக்கிற இந்த நடுவர் மகாராஜனுக்கு நூத்தி ஒரு பவுன் போட்டாங்க கல்யாணத்துல நூத்தி ஒரு பவுனையும் இருபத்தஞ்சு வருஷமா வீட்லயே வச்சிருக்க ஒரே ஆள் நான் தான் சார் நல்லா ஜோரா கை தட்டுங்க நூத்தி ஒரு பவுனையும் வீட்லயே வச்சிருக்கேன் எந்த வீட்டுல முத்து வீட்டுல மினி முத்து வீட்டுல கொஞ்சம் முத்து வீட்டுல கொஞ்சம் வச்சிருக்கேன் சார் அப்படி கணவன் மனைவி சந்தோஷமா இருக்கும் பொழுது அந்த தாரம் வரும்போது வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கும் எப்படி இருக்கும் முத்து நகையே முழு நிலவை மாதிரி இருக்கும் சார் முத்து நகை முழு நிலவி குத்து விலக்கி

ஆண்களுடைய லைஃப் நல்லா இருக்கும்னா ஒய்ஃப் கூட வாழ்க்கை சார் கோயிலுக்கு போய் நீங்க எல்லாம் சொல்றதை விட மனைவி கிட்ட ஆ மாம்னு சொன்னீங்கன்னா வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும் சார் தேவதை மாதிரி மனைவி கிடைக்கல நீ யாரும் வருத்தப்படாதீங்க கிடைச்ச மனைவிய தேவதையா வச்சு பாருங்க சார் ஒரு பெண் ஒரு வீட்டுக்குள்ள வரும்பொழுதுதான் சார் தீப விளக்கி ஒளி விட்டாடும் நினைச்சு பாருங்க இன்னைக்கு திருச்செங்கோடுல சிவபெருமான் மனசுல ஒரு இடம் அடுத்தது அழித்தல் யாருடைய வேலை சிவபெருமானுடைய வேலை அதுக்கு என்ன வேணும் சக்தி வேணும் சக்தி யாருகிட்ட சார் இருக்கு பராசக்தி இருக்கு ஆண்டவனே சந்தோஷம் குடும்ப மகிழ்ச்சி இருக்கிறது காரணம் மனைவினு சொல்லும் பொழுது இந்த ஊரு ஆண்களும் நினைக்கிற சார் அப்படி வளைந்தால்தான் சார் வானவில் அழகு வளைந்து கொடுத்தால் தான் புருஷனுக்கே அழகு அதனால் மனைவிக்கு வளைந்து கொடுங்கள் அம்மா என்பது வரம்தான் இல்லை என்று சொல்லவில்லை உங்கள் வாழ்க்கையே வரமாக்க வந்தவள்தான் தாரம் என்று சொல்லி உங்களிடம் இருந்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அருமையான பேச்சு ரெண்டு அணியிலையும் நல்லா பேசியிருக்காங்க பணி கடுமையா அப்படி பேய ஆரம்பிக்குது என்ன வயசானவங்க கண்ணு முழிக்க முடியாதவங்க எல்லாம் கொஞ்சம் சிரமப்படுறீங்க இப்பொழுது இடை குறுக்கீடு எதுவும் செய்யாமல் இந்த அணியின் நிறைவு பேச்சாளராக வருகிறார் பெரும்புலவர் கோப்பா ரவிக்குமார் அவர்கள்